அண்ணா பல்கலைக்கழகம் நூற்று நாற்பத்தொன்று பொறியியல் கல்லூரிகளுக்கு அவற்றின் வசதிகள் மற்றும் ஆசிரியர்களின் குறைபாடுகள் குறித்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும் என்றும் நூற்று நாற்பத்தொன்று கல்லூரிகளுக்கும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கான காரணம் என்ன மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் அனுப்பிய நோட்டீஸின் முக்கிய விவரங்கள் குறித்து பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை கல்வியாண்டிற்கான நானூற்று ஐம்பது பொறியியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கையை நடத்துவதற்கு அண்ணா பல்கலைக்கழகம் அனுமதி அளித்திருக்கிறது. நடப்பு கல்வி ஆண்டிற்கான பொறியியல் மாணவர் சேர்க்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் பல பொறியியல் கல்லூரிகளில் நேரடி ஆய்வு நடத்தப்பட்டது. பேராசிரியர்கள் பற்றாக்குறை, போதுமான ஆய்வக மற்றும் நூலக வசதிகள் இல்லாதது உள்ளிட்ட பல்வேறு குறைகள் இருக்கக்கூடிய நூற்று நாற்பத்தொன்று பொறியியல் கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடுமையான குறைபாடுகள் உள்ள இந்த கல்லூரிகளில் விரைவில் இந்த குறைபாடு சிக்கல்கள் சரிசெய்யப்படாவிட்டால் பாடநெறிகளின் இணைப்பை ரத்து செய்ய வழிவகுக்கும். நூற்று நாற்பத்தொன்று பொறியியல் கல்லூரிகளுக்கு தங்கள் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து பல்கலைக்கழகத்திற்கு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என கூறி நாற்பத்தைந்து நாட்கள் காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. பொறியியல் கல்லூரிகளுக்கு மாணவர் சேர்க்கையை நடத்துவதற்கு அண்ணா பல்கலைக்கழகம் அனுமதி அளித்திருக்கிறது. ஏற்கனவே சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடந்து முடிந்த நிலையில் அதிகமான மாணவர்கள் பங்கேற்கும் பொதுப்பிரிவு கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. பொறியியல் கவுன்சிலிங் தொடங்க திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. இதனால் இந்த கல்லூரிகளில் சேரக்கூடியவர்களின் மாணவர்களின் எதிர்காலம் குறித்து பெற்றோர்களிடையே கவலை எழுந்ததுள்ளது. போலி ஆசிரியர்களால் ஏற்பட்ட முந்தைய சிக்கல்களை தொடர்ந்து இணைப்பு செயல்முறையின் ஒருமைப்பாட்டை உறுதி செய்வதற்காக ஆசிரியர்களுக்கான ஆதார் அடிப்படையிலான அங்கீகாரம் மற்றும் ஆய்வுகளின் வீடியோ பதிவு போன்ற புதிய நடவடிக்கைகளை அண்ணா பல்கலைக்கழகம் செயல்படுத்தியுள்ளது. அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆன்லைன் பயோமெட்ரிக் வருகையை அறிமுகப்படுத்தவும் பல்கலைக்கழகம் திட்டமிட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.